இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் சட்டமன்றம் நோக்கி பேரணி. புதிய பேருந்து நிலையத்திற்கு மோடி என பெயர் வைக்க கோரிக்கை. சுகாதாரத்துறை அலுவலகத்தில் 12 நாளாக தொடரும் போராட்டம். வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரை வைக்க கோரி பாஜக உறுப்பினர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் சட்டசபை நோக்கி பேரணி சென்றனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 32 கோடி ரூபாய் செலவில் புதியதாக பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு தற்போது திறக்கும் நிலையில் உள்ளது. இதனிடையே ராஜீவ்காந்தி பேருந்து நிலையம் என ஏற்கனவே இருந்த பெயர் அரசு சூட்டிய நிலையில் மத்திய அரசின் நிதியுதவியுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டதன் காரணமாக பிரதமர் மோடியின் பெயரை வைக்க கோரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ரிச்சர்ட், சிவசங்கரன் ஆகியோர் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட பாஜகவினர் நெல்லித்தோப்பு சந்திப்பில் இருந்து அண்ணா சதுக்கம், காமராஜர் சதுக்கம் வழியாக சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக சென்றடைந்தனர். மேலும் அடுத்த கட்டமாக முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் பேரணியில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
நம்மளோட புதுச்சேரியில் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற puducherry பஸ் ஸ்டாண்டை பேர் மாற்றம் செஞ்சு நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடைய பேரை வைக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய விண்ணப்பத்தை நாங்கள் வந்து மனுவாக கொடுக்குறோம்.
முதலமைச்சர் ஏற்கனவே திட்டவட்டமாக பழைய பேரே தொடரும்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. இது மீண்டும் பரிசீலனை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து எங்களோட கோரிக்கை. நாங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் சரி, எங்களோட பாரத பிரதமரோட பேரை வைக்கணுன்றது எங்களோட கோரிக்கையாக நாங்கள் வந்து வைக்கிறோம். மற்றும் வந்து கட்சி ரீதியாகவும் நாங்கள் எங்களோட கோரிக்கை வைக்கிறோம். இதை பரிசீலனை பண்ணிவிட்டு அவங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்து பாலிசி டிசிஷன் ஏதாவது எடுத்தாங்கனாக்கா இதுக்கு உண்டான பேர் மாற்றத்தை பண்ணல. ஏன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இது ஸ்மார்ட் சிட்டி மூலியமாக வந்து இந்த ஃபண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய தயவில் தான் இந்த ஃபண்டு வந்து வந்திருக்குன்றதுனால எங்களுக்கு வந்து என்னென்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட பேரை வைக்கணுன்றது எங்களுடைய.
ஆரோவில் அருகே அங்காளம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் உள்ளிட்ட 6 வகை அபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த ஆலங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மயான கொள்ளை விழாவை முன்னிட்டு கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி நேற்று இரவு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு 50 கிலோ மிளகாய் பொடி அபிஷேகம் மற்றும் தயிர், எலுமிச்சை, மஞ்சள், பால், இளநீர் உள்ளிட்ட 6 வகையான சிறப்பு அபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சமூக சேவகர் ஐயனார் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செந்தில் கவுண்டர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கப்பல் வாகன உபயதாரர்கள் மற்றும் பஞ்சாயத்தார்கள், ஆலங்குப்பம் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பணியின் போது இறந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி 12 நாளாக வாரிசுதாரர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணியின் போது இறந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி பல ஆண்டுகளாக கோரிக்கைகள் வைத்து வருகின்றனர். தொடர்ந்து பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று கூறி சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு போராட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் தலைமையில் பல கோரிக்கைகள் வைத்து 12வது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொம்பாக்கம் பகுதியில் அபி நர்சரி கார்டன் திறப்பு விழா முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பங்கேற்று திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மெயின் ரோடு கொம்பாக்கம் பகுதியில் புதிதாக அபி நர்சரி கார்டன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அபி நர்சரி கார்டனை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தமுமுக மாநில செயலாளர் மற்றும் புதுச்சேரி மாவட்ட பொறுப்பாளர் முஸ்தாகின் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர் முகமது இக்பால், குதரத்குல்லா, ஷேக் தாவூத், முகமது ஆரிப், ஷேக் அகமது, அல்லா பிச்சை, ஒசாமா, கனி அகமது, ஜாபர் அலி, முகமது தஸ்தாகீர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்டு அனைவரையும் உரிமையாளர் சகாபுதீன் வரவேற்றார். மேலும் இங்கு பல்வேறு வகையான செடிகள், விலை உயர்ந்த செடி வகைகள், மரங்கள், பல்வேறு வகையான ரோஜா செடிகள், குரோட்டன்ஸ், ஸ்ட்ராபெரி, கோல்டன் ட்ரஸ்ட், அல்கோனிமா, முன்வின், பொயின் செட்டியா, ரசினா லைட் கிரீன், கொடைமல்லி, மைசூர் மல்லி, உலர்ந்த மல்லி என பல்வேறு வகையான விலை உயர்ந்த செடிகளும் மலிவான விலை செடிகளும் என நூற்றுக்கணக்கான வகைகளில் பல்வேறு செடிகள் இங்கு உள்ளது என்று நிறுவனர் தெரிவித்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீத்தான்குப்பம் கிராமத்தில் 46.58 லட்சம் ரூபாய் செலவில் துணை சுகாதார நிலைய கட்டிடம், ஆரோக்கிய மற்றும் நல்வாழ்வு மைய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீத்தான்குப்பம் கிராமத்தில் துணை சுகாதார நிலைய கட்டிடம், ஆரோக்கிய மற்றும் நல்வாழ்வு மைய கட்டிடம் கட்டுவதற்காக 46.58 லட்சம் ரூபாய் செலவில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் புதுவை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன் ஆகியோர் தலைமையில் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டப்பட்டது. விழாவில் புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமார் ராய், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், வட்டம் 1 சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், சிறப்பு கட்டிடம் கோட்டம் 1 செயற்பொறியாளர் வாசு, சுகாதாரத்துறை துணை இயக்குநர் மருத்துவர் ஆனந்தலட்சுமி மற்றும் உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் ஜோதி மற்றும் ஒப்பந்ததாரர் யாழினி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இப்பணியானது புதுச்சேரி அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை மூலமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் 1 வாயிலாக 3 மாதத்தில் பணி நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் தொகுதியின் முக்கிய பிரமுகர்களும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சர்வதேச நினைவாற்றல் திறன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற புதுச்சேரியைச் சேர்ந்த பொறியியல் கல்லூரி மாணவன் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த விஸ்வா ராஜ்குமார் தனியார் பொறியியல் கல்லூரியில் தகவல் தொழில்நுட்பம் பிரிவில் 4ஆம் ஆண்டு படித்து வருகிறார். அபாரமான நினைவாற்றல் சக்தி கொண்ட இவர் கடந்த 3 ஆண்டுகளாக மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவில் நடைபெறும் நினைவாற்றல் போட்டியில் தொடர்ந்து சாதனை படைத்து வருகிறார். சமீபத்தில் சர்வதேச அட்ஜஸ்ட் மெமரி லீக் உலக சாம்பியன்ஷிப் 2025 போட்டி நியூயார்க் நகரில் நடைபெற்ற சர்வதேச நினைவாற்றல் திறனை சோதிக்கும் ஆன்லைனில் நடைபெற்றது. இப்போட்டியில் 15க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த உலக சாம்பியன்களை தோற்கடித்து சர்வதேச அளவில் புதுச்சேரியை சார்ந்த மாணவன் விஸ்வா ராஜ்குமார் முதல் இடத்தை பிடித்து சாதனை படைத்தார். இவருக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வரும் நிலையில் இன்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மாணவனுக்கு நினைவு பரிசு மற்றும் பூங்கொத்துகள் வழங்கி பாராட்டிய முதல்வர் மேலும் பல சாதனைகள் புரிய வேண்டும் என்று வாழ்த்தினார்.
சண்முகாபுரம் வடக்கு பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள குபேரலிங்க சுவாமிக்கு பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சண்முகாபுரம் வடக்கு பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் குபேரலிங்கம் சுவாமிக்கு பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. பிரதோஷத்தினை முன்னிட்டு சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், பன்னீர், விபூதி, பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோவில் தலைவர் ரகுபதி, செயலாளர் செல்வசேகரன், ஊர் முக்கியஸ்தர்கள் மலர், ராஜாமணி, பாமா, சுதா, கங்கா, வாணி, கௌரி, வசந்தா, சுமதி, சிவலதா உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை ஒட்டி கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பாக்கம் கிராமத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட செயலாளர் CV Shanmugam MP வழங்கினார். கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பாக்கம் கிராமத்தில் நடந்தது. விழாவிற்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் மிட்டா மண்டகப்பட்டு கே. ராமதாஸ் தலைமை தாங்கினார். வானூர் தொகுதி MLA Chakrapani, பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி வேலு, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சாந்தி ராமச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் கௌரி பாலகிருஷ்ணன், மாவட்ட கவுன்சிலர் நித்திய கல்யாணி ராமமூர்த்தி, மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வேல்முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை வரவேற்றார். விழுப்புரம் மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான CV Shanmugam MP ஏழை எளியோர் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். மாவட்ட இளைஞர் அணி துணை செயலாளர்கள் PS Velu, TS Arumugam, மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வேல்முருகன், ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் சங்கர், விவசாய அணி செயலாளர் குமரேசன், ஒன்றிய தொழில்நுட்ப அணி செயலாளர் சேதுபதி, ஒன்றிய MGR மன்ற இணைச் செயலாளர் கே. துரை, மாவட்ட பேரவை இணைச் செயலாளர் சக்திவேல், மாவட்ட பிரதிநிதி சேகர், மாவட்ட பேரவை துணைத் தலைவர் வெங்கடேசன், ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி சந்திரசேகர், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மருகன், ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் எஸ். சண்முகம், கிளை செயலாளர் முனியசாமி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர்கள் ஐயனார் மதியழகன், மாவட்ட பாசறை துணைத் தலைவர் சுமன்ராஜ், ஒன்றிய துணை பேரவை செயலாளர் குமரன், சிறுவந்தாடு மாந்தோப்பு அரி சிவகுமார் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மிண்டாகப்பட்டு கிளை செயலாளர் கே. செல்வம் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றன. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர் பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலசநீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியாங்குப்பத்தைச் சேர்ந்த ரவீந்திரன் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இன்று புதன்கிழமை மாலை 6 மணி முதல் வியாழக்கிழமை காலை 6 மணி வரை மகா சிவராத்திரியை முன்னிட்டு 4 கால பூஜை நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்திந்திய BSNL ஓய்வூதிய நலச்சங்கம் சார்பில் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டிய கோடிக்கணக்கான நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி BSNL அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்திந்திய BSNL ஓய்வூதிய நலச்சங்கத்தினர் சார்பில் BSNL தலைமை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொலைத்தொடர்பு துறை ஊழியர்கள் கூட்டுறவு நலச்சங்கம் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டிய கோடிக்கணக்கான நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும், இறந்த குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு விரைவாக நிலுவையை வழங்கிட ஆவணம் செய்திட வேண்டும், மேற்கண்ட நிலுவைத் தொகையை காலத்தில் வழங்காமல் சங்க நிதியை ஊழல் செய்த நிர்வாகிகளை உடனே கைது செய்திட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி அனைத்திந்திய BSNL நலச்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சிவக்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ஏரிவரத்து வாய்க்காலில் களத்தின் அருகில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ஏரிவரத்து வாய்க்காலில் களத்தின் அருகில் பாலம் கட்டுமான பணிக்கு 8,42,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் சட்டமன்றம் நோக்கி பேரணி. புதிய பேருந்து நிலையத்திற்கு மோடி என பெயர் வைக்க கோரிக்கை. சுகாதாரத்துறை அலுவலகத்தில் 12 நாளாக தொடரும் போராட்டம். வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.